ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகேஸ்ரீ. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எளிய முறையில் விரலை அழுத்துவதால் குணம் பெறும் நோய்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் கையே நமக்கு உதவி என்பார்கள். ஆனால் நம் கையே நமது மருத்துவர் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆம், நமது கைகளில் உள்ள மைய புள்ளிகளை கொண்டு உடலின் எந்த பாகத்தில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்பையும் சரி செய்ய முடியும். அதே போல நமது உள்ளங்கை மற்றும் கை விரல்களை கொண்டு பயிற்சி செய்வதாலும் கூட தலை முதல் கால் வரை பல உடல்நல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்று கூறுகிறார்கள். இது ஒன்றும் கடினமான செயல் அல்ல. மிக எளிய முறையில் massage செய்தாலே போதுமானது. கைவிரல் massage. கட்டை விரல். நமது கட்டை விரல் மண்ணீரல், வயிறு மற்றும் உணர்வுகளோடு தொடர்புடையது. தலைவலி, மன அழுத்தம், பதட்டம் போன்றவை ஏற்படும் போது உங்கள் கட்டை விரலை பிடித்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து மிருதுவாக massage போன்று செய்து வந்தால் மன அழுத்தம், தலைவலி குறையும். இதனால் நல்ல உறக்கம் கிடைக்கும். ஆள்காட்டி விரல். நமது ஆள்காட்டி விரல் அச்சம், குழப்பம், சிறுநீரகம் போன்றவற்றுடன் தொடர்புடையது. ஆள்காட்டி விரலுக்கு massage செய்வதால் சிறுநீரக செயல்பாடு, சிறுநீரக கோளாறுகள் குறையும் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் தலைவலி, முதுகுவலி, கை கால் வலி போன்றவற்றுக்கும் இது தீர்வு தருகிறது. நடுவிரல். உங்கள் நடுவிரலுக்கு மிருதுவாக அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வதால் கல்லீரல் பிரச்சனை, இரத்த ஓட்டம் போன்றவை சரியாகின்றன. மேலும் இது கோபத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது மற்றும் இந்த பயிற்சி இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் பயனளிக்கிறது. மோதிர விரல். மோதிர விரலுக்கு massage செய்வதால் எதிர்மறை எண்ணங்கள், மனக்குழப்பங்கள், செரிமான கோளாறுகள் போன்றவை குறைகின்றன. சற்று அழுத்தம் கொடுத்து massage செய்வதால் சுவாச கோளாறுகள் மற்றும் நெஞ்சு வலிக்கும் கூட நிவாரணமாக அமைகிறது இந்த பயிற்சி. இந்த பயிற்சியை செய்யும் போது நீங்கள் அமைதியான சூழலில் மூச்சை நன்கு இழுத்துவிட்டு விட வேண்டியது அவசியம். சுண்டு விரல். மிகவும் உணர்ச்சி மிக்க நபர்களாக இருப்பவர்கள் சுண்டு விரலுக்கு massage செய்வதால் அச்ச உணர்வுகளில் இருந்து வெளிவர முடியும் மற்றும் இது சீரான தெளிவான எண்ணங்கள் பிறக்கவும் தன்னம்பிக்கையை வளர்க்கவும் உதவுகிறது. உள்ளங்கை. உள்ளங்கையை மிருதுவாக சுழற்சி முறையில் massage செய்வதாலும் இந்த பயிற்சியை செய்யும் போது நன்கு மூச்சை இழுத்து விடுவதாலும் குமட்டல், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும்.
கைகள். இரு கைகளின் உள்ளங்கை இணையும்படி ஒரு சேர்த்து அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வதால் உங்கள் உடலில் இரத்த ஓட்டம் சீராகிறது. மேலும் இது குடல் மற்றும் சிறுநீரக செயல்திறனையும் ஊக்குவிக்கின்றன மற்றும் உங்கள் உடல் திறனை அதிகரிக்க இது ஒரு சிறந்த பயிற்சி என்றும் கூறப்படுகிறது. இதேபோல் இரண்டு கைகளிலும் செய்ய வேண்டும். கட்டை விரலின் நகத்திலும் நகத்தின் அடியிலும் உள்ள இரு புள்ளிகளை மற்றொரு கையின் கட்டை விரல், ஆள்காட்டி விரல் இவற்றினால் 14 முறை அழுத்தம் கொடுத்து தளர்த்த வேண்டும். அழுத்தம் கொடுக்கும்போது மூச்சை உள்ளே இழுக்கவும், தளர்த்தும் போது மூச்சை வெளியே விடவும். விரலின் மேலும் கீழுமாக 14 முறைகளும் பக்கவாட்டில் 14 முறைகளும் அழுத்தம் கொடுக்க வேண்டும். 10 விரல்களிலும் காலையிலும் மாலையிலும் செய்ய வேண்டும். அல்லது கட்டை விரலை மற்ற கையின் அனைத்து விரல்களையும் சேர்த்து பிடித்து massage செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Kutty Puthinam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.